டனல் தான் வேட்டையாடு விளையாடுல வரும் வேகாது.
ஆ, இதில் தான் நேற்று போனான்.
ஓ.
நியூயார்க் ஏர்போர்ட்டில் இறங்கி அப்படியே.
ஆமாம், இதில் தான் வந்தான் அவன்.
எல்லாம் ஷூட்லாம் எவ்வளோ கஷ்டம் அப்ப.
பிளாக் பண்ணிடுவாங்க.
இது ஆமாம்மா, காசு கொடுத்து பண்ணா.
Uncle, உங்ககிட்ட செவன் அங்கிள், உங்ககிட்ட ஃபோன் சார்ஜர் இருக்கா?
ஆமாம். ம். ஆ, என்ன சார்ஜர் வேணும் உனக்கு?
USB. I'm sorry, Lightning.
இந்த
Thank you.
பின்னாடி இருக்கு, வேணா ஒன்று போட்டுக்கோ.
ரொம்ப நன்றி. Lightning? Yeah, Lightning. Thank you so much, uncle.
எத்தனை மைல் இருக்கும் இந்த சப்வே?
Welcome.
ஒரு மைல் இருக்குமா?
இல்லை, ரெண்டு பைசா.
Lightning?
அப்படியா?
Yeah.
நேற்று இதில் தான் வந்தோம்.
That's what's called. Yeah.
Time ஸ்கொயர்லேருந்து இப்படி தான் வந்தான் அவன்.
ம், அப்போ நீங்கள் ஜார்ஜ் வாஷிங்டன் பிரிட்ஜ் பார்த்துட்டீங்க.
ஆ, அது பார்த்தாச்சு.
இந்த டனல் பார்த்துட்டீங்க. இன்னொரு டனல் ஒன்று இருக்குது, HollandTunnel ஒன்று
ஆமாம்.
You look so
இருக்குது.
ம்.
nice. Look at you. I look like John.
இது வந்து நியூயார்க்லேருந்து நியூ ஜெர்சி போகிற டனல் அது.
ஆமாம் ஆமாம், நியூ ஜெர்சி போகிறதுக்கு வந்து எல்லாமே ரிவர். அந்த நியூயார்க் சிட்டி, அந்த மெனாட்டன் வந்து ஒரு ஐலண்ட்.
ஸோ இப்போ இதுக்கு மேலே ரிவர் இருக்கா?
ஆமாம், மேலே ரிவர் இருக்குது.
ஃபுல்லாக ரிவரு.
ஆமாம், ஃபுல்லாக ரிவர். ஸோ ஐலண்ட் அது மெனாட்டன்.
Okay okay.
So new Jersey அந்த பக்கம் இருக்குது. தாண்டி போகணும்னா அது ஒன்று ஃபெரி இருக்குது போகிறதுக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம்
அதில் தான் அன்றைக்கி நீங்கள் போனீங்க.
ஆமாம்.
அது மாதிரி வந்து டைரெக்டாக.
அது ரொம்ப பக்கம் ஆனால்.
ஆமாம், அந்த ஃபெரி ஒன்று இருக்குது. அடுத்து இன்னொன்று வந்து ஜார்ஜ் வாஷிங்டன் பிரிட்ஜ், அது அந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இது நடுவில் லிங்கன் டனல், அடுத்து HollandTunnel.
ஆனால் நான் இந்த டன்னலில் இங்கே இருக்கும்போது இதில் போனதில்லை.
ஆ
அதில் போயிருக்கேன். ஜார்ஜ் வாஷிங்டனில் போயிருக்கேன்.
ஆ ஓகே.
டைம் ஸ்கொயர் ஏரியாலாம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஆமாம், அப்புறம் இன்னொன்று HollandTunnel இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த பக்கம் காத்தல்ஸ் பிரிட்ஜு, வெரசனா பிரிட்ஜுன்னு.
ஆமாம், நிறைய பிரிட்ஜில் இல்லை. ஆமாம், நிறைய பிரிட்ஜிலலாம் போயிருக்கேன்.
ஆமாம், இத்தனை இருக்குது.
பட்டு இந்த டன்னல் நான் போன ஞாபகம் இல்லை எனக்கு. இது ரொம்ப வருஷமாச்சு அது.
இதெல்லாம் ஆமாம் ஆமாம், இதுவும் ரொம்ப அதிர்ஷ்டம். இது ஆக்சுவலாக நேராக அந்த டைம் ஸ்கொயர் ஏரியாவுக்கு போகிறதுக்கு இந்த டனல் தான் பெஸ்ட்டு.
ம். எனக்கு ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் ஞாபகம் இருக்குது. இந்த டர்னில்
ம்.
ஞாபகம் இருக்கு. கான்களை ஏதோ ஒரு படம்.